விசுவாசமும் அபிஷேகமும் இணைகிற இடத்துல பெரிய காரியங்கள் நடக்கும். எத்தனை பேருக்கு புரியுது? மொத்தம் 4 வார்த்தை சொன்னேன். சொல்லுங்க, வார்த்தையும் ஆவியானவரும். மறுபடியும் சொல்லுங்களா, வார்த்தையும் ஆவியானவரும் இணைந்தால் பெரிய காரியம் நடக்கும். வார்த்தை தருகிற விசுவாசமும் ஆவியானவர் தருகிற அபிஷேகமும் இணைந்தால் நீங்கள் கடக்க முடியாதவர்களை கடப்பீர்கள், நொறுக்க முடியாதவைகளை நொறுக்குவீர்கள், சுதந்தரிக்க முடியாதவைகளை சுதந்தரிப்பீர்கள். எத்தனை பேருக்கு தேவை? இயேசு உன் முன் நடந்தா நீ யோர்தானை கடந்திடலாம். இயேசு உன் முன் நடந்தா வா, நீ யோர்தானை கடந்திடலாம். விசுவாசம் உனக்கு இருந்தா வா, விசுவாசம் உனக்கு இருந்தா அந்த எரிகோவை தகர்த்திடலாம், அந்த எரிகோவை தகர்த்து.